வணக்கம். ஜேவி ரியல் எஸ்டேட் திருச்சி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள ஓபன் தியேட்டர் KMC nursery college மற்றும் இந்த இடத்திற்கு அருகாமையில் கோயில் மற்றும் பள்ளிவாசல் அமைந்துள்ளது. இந்த இடமானது வடக்கு சத்யா நகர் ஆகும். இந்த இடமானது தனி பட்டா மனை ஆகும். இந்த இடத்தின் அளவு 48க்கு 60 என்று 2880 சதுர அடியில் இந்த மனை அமைந்துள்ளது. இந்த இடம் கார்னர் மனையாகும். இந்த இடத்திற்கு இருபுறமும் 30 அடி சாலை அமைந்துள்ளது. இந்த மனை DTCP approved மனை ஆகும். இந்த இடத்தை சுற்றி வீடுகள் அமைந்துள்ளது. இந்த இடத்திற்கு அருகாமையில் 24 மணி நேரமும் பஸ் வசதியும் உள்ளது. மேலும் விவரங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும் மற்றும் புரோக்கர்கள் தவிர்க்கவும். மறக்காமல் ஜேவி ரியல் எஸ்டேட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.